இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஒன்று சாமுவேல் அதிகாரம் ஒன்று வசனம் பத்தொன்பது. கர்த்தர் அவளை நினைந்தருளினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் யாரை நினைந்தருளினார் அப்படின்னு இந்த சம்பவத்துல நம்ம பார்க்கும்போது அன்னாளை கர்த்தர் நினைத்தாராம். பிரியமானவர்களே, குழந்தை இல்லாதது நிமித்தம் பயங்கரமான மன கிளேசப்பட்டாங்க இந்த அன்னாள். பயங்கரமான விசாரம், தேவ சமூகத்துல போய் கண்ணீரோடு, இந்த மிகுந்த விசாரத்தோடு, மன கிளேசத்தோடு, பொருத்தனையோடு ஒரு ஆண் குழந்தையை தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஜெபித்து முடிந்த பிறகே கர்த்தருடைய வார்த்தை ஏலி என்ற ஆசாரியன் மூலமாக கடந்து வருகிறது. என்ன வார்த்தை ஏலி என்ற ஆசாரியன் சொல்லுகிறார் அப்படி நம்ம பார்த்தோம்னா, உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட அந்த விண்ணப்பத்தின்படியே உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. அது வரைக்கும் துக்கத்தோடு சாப்பிடாம இருந்த இந்த அன்னாள் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்த பிறகு அவங்க புசித்தார்களாம். அவங்க வாழ்க்கையில ஒரு சமாதானம் கிடைத்தது. பிரியமானவர்களே, கர்த்தர் அன்னாளை நினைந்தருளினாராம். அன்னாளுடைய வாழ்க்கையில எப்பொழுது மிராக்கல் நடந்தது அப்படி நம்ம பார்த்தோம்னா, ஒன்று சாமுவேல் அதிகாரம் ஒன்று வசனம் இருபதில், சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். சில நாளுக்குள்ளாகவே அற்புதம் நடந்தது. சில நாளுக்குள்ளாகவே ஆண்டவர் அன்னாளுடைய கொம்பை உயர்த்தினார். அதுவரைக்கும் அவமானம், நிந்தை, ஏளனமான பேச்சுக்கள், பரிகாசமான பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருந்த அன்னாளுடைய லைஃப்ல ஜெபித்து விட்டு தன்னுடைய கவலையெல்லாம் தேவ சமூகத்துல இறக்கி வைத்து விட்டு கடந்து போன சில நாளுக்குள்ளாகவே ஆண் குழந்தையை ஆண்டவர் கொடுக்கிறாங்க. இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. சில நாளுக்குள்ளாகவே உங்க வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கும். ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவ சமூகத்துல கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. சில நாள் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்துக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். விசுவாசத்தோடு தேவ சமூகத்துல இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஜெபியுங்க.
சில நாளுக்குள்ளாகவே அற்புதம் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு சில நாளிலே என் ஆண்டவர் அற்புதத்தை செய்தது போல தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களில் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை செய்யும்படியாக செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் சில நாளுக்குள்ளாக நீங்கள் அற்புதத்தை காணப்போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.